காவேரியும் விஜயும் பிரிஞ்சு போகிறதுக்கான நாளும் வருது. அப்போ பார்த்தீங்கன்னா விஜய் சொல்கிறாரு, அன்னைக்குன்னு நைட்டு அவருக்கு ஞாபகம் இருக்குதா என்னன்னு கூட காவேரிக்கு தெரியலை. அவர் எப்பவும் போல் கேஷுவலாக இருக்கார். அப்போ விஜய் சொல்கிறாரு, நம்ம நாளைக்கு கொடைக்கானல் கிளம்புறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதை கேட்டுட்டு காவேரிக்கு ஒரே ஷாக் ஆகுது. என்ன இவர் இப்படி சொல்கிறாரு, நாளைக்கு தான் நம்ம பிரிய போகிறோமே, அந்த டேட்டும் அவர் மறந்துட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு காவேரி நினைக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா விஜய் சொல்கிறாரு, எனக்கு என்னமோ கொடைக்கானல் போய் உன் கூட இருக்கணும் அப்படின்னு தோணுது, நம்ம திரும்ப போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. அதுக்கு காவேரியும் ம் சரின்னு தலையாட்டுறாங்க. அதுக்கப்புறம் காவேரி படுக்க போயிடுறாங்க. அப்போ படுத்துட்டு யோசிக்கிறாங்க, இந்த மாதிரி இவர் எல்லாத்தையும் மறந்துட்டார் போல், ஒருவேளை நம்மளை லாஸ்ட் வர நம்ம என் கூட இரு அப்படின்னு சொல்ல போகிறாரோ அப்படி இப்படின்னு இவங்க இமேஜின் பண்ணுறாங்க. ஒருவேளை அப்படியா தான் இருக்கும், நம்மளுக்கு பிடிச்சமான இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் நம்மக்கிட்ட இந்த விஷயத்த சொல்ல போகிறாரு போல் அப்படின்னு நினைக்கிறாங்க காவேரி. நம்மளை கடைசி வரை என் வாழ்க்கையில் வருவியான்னு கேட்பாருன்னு நினைக்கிறேன். அப்போ நம்ம உடனேலாம் ஒத்துக்கிறவே கூடாது, நம்ம கொஞ்சம் சீன் போடணும்னு சொல்லிட்டு காவேரி மனசுக்குள்ளே என்னென்னமோ நினச்சிட்டு படுத்து கிடக்குறாங்க. விஜய் பார்த்தீங்கன்னா கேஷுவலாக அவர் பாட்டுக்கு தூங்க ஆரம்பிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலையில் விடியுது, ரெண்டு பேரும் கிளம்பி கொடைக்கானல் கிளம்பி போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் கிளம்பி நம்ம கொடைக்கானலும் ரீச் ஆகிடுறாங்க. ரீச் ஆனதுக்கப்புறம் காவேரியோட வீட்டுக்கு போகாமல் ஒரு இடத்துல காரை வந்து நிப்பாட்டிடுறாரு. அது பார்த்தீங்கன்னா சுற்றி மலையாக இருக்குது. அதுக்கு நடுவில் காவேரி வந்து நிற்கிறாங்க. என்னங்க வீட்டுக்கு போகாமல் எதுக்கு காரை இங்கே நிப்பாட்டினீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே ஒரு முக்கியமான ஆள் வருது, அவருக்காக தான் இப்போ நம்ம வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, உடனே என்ன சொல்கிறீங்க, யார் வர்றா அப்படின்னு கேட்கும்போது, ஓ குமரன் மாமாவும் கங்கா அக்காவையும் வர சொல்லியிருந்தீங்களா, லாஸ்ட் டைம் அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணது நல்லா இருக்குன்னு நினச்சிட்டு அவங்களையும் வர சொல்லியிருக்கீங்களா, எனக்கு சர்ப்ரைஸ் பண்ண போகிறீங்க அப்படி தானே அப்படின்னு சொல்ல, ஆமாம் காவேரி சர்ப்ரைஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு காவேரி கேட்க, இவர் ஒன்றுமே சொல்லாமல் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண மாட்டியா நீ, உனக்கு ரொம்பவே பிடிச்சமானவர் இங்கே வரப்போகிறாருன்னு சொல்லிட்டு சொல்ல, விஜய்க்கு காவேரிக்கு ஒன்றுமே புரியலை. ஏங்க இப்போ சொல்ல போகிறீங்களா இல்லையா, உங்கள் சஸ்பென்ஸ்லாம் என்னால் தாங்கவே முடியலை, தயவு செஞ்சு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது, அக்காவும் மாமா தான் வர்றாங்களா அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை அவங்கெல்லாம் வரல, கண்டிப்பாக அவங்கெல்லாம் வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன காவேரி நீ மறந்துட்டியா, இன்றைக்கி தான் நம்ம பிரிய போகிற நாள், அது உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, உடனே காவேரி அப்படியே கண் கலங்கி போய் கண்ணீர் தண்ணி வெளியே வராமல் அப்படியே நிற்கிறாங்க. அப்போது இவர் வந்து இதை சொல்கிறதுக்காக தான் இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்தாரா அப்படிங்கிற மாதிரி நிற்க, உடனே விஜயும் ஒரு முக்கியமான ஆளை இங்கே வர சொல்லியிருக்கேன், அவங்களோட உன்னை அனுப்பணும், அதுக்காக தான் சொல்லிட்டு சொல்ல, உடனே காவேரி யார் கூட என்னை அனுப்ப போகிறீங்க, இந்த நாள் உங்களுக்கு ஞாபகம் இருக்காதுன்னு நான் நினச்சேன், அப்படி ஞாபகம் இருந்துச்சுன்னா என்கிட்ட சொல்ல வேண்டியது தானே, நான் அங்கேயே கிளம்பி எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிருப்பேன்ல, தேவையில்லாமல் என்னை எதுக்கு இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்கன்னு காவேரி கேட்க, அது எப்படி உன்னை அப்படியே நான் விட முடியும், நான் யார்கிட்ட வாக்கு கொடுத்தேனோ அவங்களோட தான் உன்னை நான் அனுப்ப முடியும்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, நீங்கள் என்ன சொல்கிறீங்க, யார்கிட்ட வாக்கு கொடுத்தீங்க அப்படின்னு கேட்க, நீ நிவினை தானே லவ் பண்ண, நிவின்கிட்ட தான் நான் சொல்லியிருந்தேன் 8 மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் நானே வந்து உன்னிட்ட காவேரியை ஒப்படைக்கிறேன், அதுக்கு தட்டி நீ பொறுமையாக இருன்னு சொல்லியிருந்தேன், அதனால தான் அவரை இப்போ வர சொல்லியிருக்கேன்னு சொல்ல உடனே காவேரி ஷாக்கில் அப்படியே பார்க்குறாங்க. விஜயை பார்த்துட்டு செம்ம கோவமாக வருது, ஒரு பக்கம் அழுகையும் வருது. அழுகுறாங்க நின்று. ஏ காவேரி, இப்போ எதுக்கு நீ அழுகுற சொல்லு, ஏன் இப்போ அழுகுற, ஏன் அவரோட சேர போகிறோங்கிற இதில் அழுகுறியான்னு கேட்கும்போது காவேரிக்கு செம்மையாக கோவம் வந்துடுது. உங்களுக்கும் எனக்குமான கான்ட்ராக்ட் முடிஞ்சிருச்சு, ஆனால் நிவின் கூட நீங்கள் என்னை சேர்த்து வைக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது? ஏன் என்னை வந்து போக சொல்ல தான் உங்களுக்கு உரிமை இருக்கே தவிர என்னை யார் கூடயும் சேர்த்து வைக்கிறதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. எதுக்கு இப்படி தேவையில்லாத வேலை பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு சொல்ல, அப்படிலாம் உன்னைய விட முடியாது காவேரி, ஃபஸ்ட்டு உன்னை கல்யாணம் பண்ணும்போது உனக்கு நான் யாரோ, ஆனால் இப்போ அப்படின்னு சொல்லிட்டு இப்போ யார் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, இல்லை இல்லை உன் வாழ்க்கை வந்து நல்லா அமையணும்னு எனக்கு வந்து நிறையா இது இருக்குது, பொறுப்பு இருக்குது, அதனால தான் உன்னை கரெக்டான இடத்துல நான் சேர்க்கணும், என்னால் உன் வாழ்க்கை சீரழிஞ்சதாக இருக்கக்கூடாது, நிவின் வந்து நல்லவர், அவர் உன்னை நல்லா பார்த்துக்குருவார், அதுக்காக தான் அவரை வர சொல்லியிருக்கேன்னு சொல்ல, என்னை கேட்காம எதுக்கு அவரை வர சொன்னீங்க? நிவின் யார் ஃபஸ்ட்டு எனக்கு, நிவின் யார் உங்களுக்கு தெரியுமா? நிவின் யார் ஃபஸ்ட்டு எனக்கு? அவர் எப்போ நிச்சயமாச்சோ அதுக்கப்புறமே நான் அவரை என் மனசுலேருந்து தூக்கி எறிஞ்சிட்டேன். அதுக்கப்புறம் நான் உங்களை கல்யாணம் பண்ணி உங்களோட அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது என்னோட சொல்லு, என்னோட வாழ ஆரம்பிச்சிட்டியா நீ? சொல்லு, உன் மனசாட்சியை தொட்டு சொல்லு, என்னோட நீ வாழ்ந்துட்டு இருக்கியா? வாழ்ந்து நம்மளுக்கு குழந்தையெல்லாம் பிறந்துருச்சா என்ன? நீ என்ன நினச்சிட்டு இருக்க? உன்னோட வாழ்க்கை எப்படி போயிடக்கூடாது காவேரி, நீ சந்தோஷமா இருக்கணும், அதுக்காக தான் நான் உன்னைய நிவின் கூட சேர்த்து வைக்கலான்னு நினச்சிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு சொல்ல, நான் அந்த உரிமையை உங்களுக்கு யார் கொடுத்தது? எதுக்காக என் வாழ்க்கையில் இப்படி நீங்கள் விளாடுறீங்க? நீங்கள் பாட்டுக்கு வந்தீங்க, நம்ம கான்ட்ராக்ட் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு சொன்னீங்க. அப்போ இருந்த சூழ்நிலையில் நானும் சரின்னு சொன்னேன். சரி அதோட தானே முடிஞ்சிருச்சுல, நம்ம இப்போ 8 மாதம் முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் என்னை நிம்மதியாக வீட்டுக்கு அனுப்பி வைப்பீங்கன்னு பார்த்தா இப்போ நிவின் கூட சேர்த்து வைக்க போகிறேன்னு சொன்னீங்க. ஒரு மனசு, என் மனசு என்ன உங்களுக்கு என்னதான் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ரொம்ப எமோஷ்னலாக திட்டுறாங்க. இல்லை நீ நிவின் கூட இருக்கிறது தான், நீ வந்து நிவினோட இருந்தால் தான் நீ நல்லா இருப்ப, காவேரி நான் சொல்கிறது கேளு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீங்கள் யார் ஃபஸ்ட்டு, நீங்கள் சொல்கிறது எதுக்கு நான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டு கிளம்புறேன் இங்கேருந்து, நான் உங்களோட வரலை, நான் பஸ் பிடிச்சி நான் சென்னை போய்க்கிறேன்னு சொல்லிட்டு இவங்க கிளம்புறாங்க. விஜய் வந்து ஓடியாந்து கையை பிடிச்சி இழுக்கிறாரு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவார், கொஞ்ச நேரம் நில்லு, கொஞ்ச நேரம் நில்லுன்னு சொல்லும்போது காவேரி பலார்னு விஜய்க்கு கன்னத்துலேயே ஒரு அறை விட்டுறாங்க. அறை விட்ட உடனே விஜய் வந்து டக்குன்னு கையை ஓங்குறாரு. ஓங்கிட்டு கையெல்லாம் மடக்கிட்டு மறுபடியும் நின்றுறாரு. நின்றதுக்கப்புறம் என்ன அடிக்க போறீங்களா என்னைய, என்னைய அடிக்க போறீங்களா, அடிங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, உன்னையெல்லாம் திருத்தவே முடியாது, இப்போ எதுக்கு இப்படி நீ கத்திட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, உங்களுக்கு ஒன்றுமே புரியலையா, இல்லை புரியாத மாதிரி நடிக்கிறீங்களா நீங்கள்? என் மனசில் இன்னும் நிவின் இருக்காருன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களா? அப்படி நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அது பெரிய முட்டாள்தனம் சொல்லிட்டு சொல்ல, என் மனசில் யார் இருக்காருன்னு உங்களுக்கு தெரியாதா, உங்களுக்கு தெரியாதான்னு கேட்க, யார் இருக்கா உன் மனசில் யார் இருக்கான்னு விஜய் கேட்க, தெரியாத மாதிரி நடிக்காதீங்க, இவ்வளோ நாள் என் கூடயே நீங்கள் வாழ்ந்துருக்கீங்க, ஒரே பெட்டில் ஒரே ரூமில் தங்கியிருக்கோம், எதுவுமே உங்களுக்கு புரியலையா அப்படின்னு கேட்கும்போது விஜய்க்கு ஒன்றுமே புரியலை. என்ன சொல்கிற, நீ சொன்னால் தானே எனக்கு புரியும், இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவர் வந்துடுவார், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டு இவரும் சொல்ல, இவருக்குமே வந்து மனசுக்குள்ளே காவேரி அனுப்புகிறோமேன்னு அந்த ஒரு இது இருந்தாலும் காவேரியை வந்து கண்டிப்பாக சேஃபான ஒரு வாழ்க்கையில் ஈடுபடுத்தணும் அப்படிங்கிற மாதிரி இவர் நினச்சி இந்த மாதிரி வேலை பண்ணிகிட்ருக்காரு. அது மட்டும் நல்லா புரியுது. நிவின் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவார், நீ கொஞ்ச நேரம் நில்லுன்னு சொல்ல உடனே காவேரி, நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, நிவின் வந்தாலும் நான் என்ன திட்டுவேன்னே தெரியாது, அவரை போக சொல்லிருங்க பாதி தூரத்துலேயே, அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது, அவர் வந்தாருன்னு வைங்களேன் அப்புறம் நான் கண்ணா பின்னான்னு திட்டி விட்டுருவேன்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அதுக்கு விஜய், ஏய் ஏன் அப்படிலாம் பேசுகிற, அவர் வந்தால் ஏன் அப்படிலாம் திட்டாத, அவர் ரொம்ப நல்லவர், உனக்காக பாரு யாராவது இப்படி இருப்பாங்களா ஒரு வருஷம் வெயிட் பண்ணி அப்படின்னு சொல்ல உடனே எனக்கு அப்போ மனசாட்சின்னு ஒன்று இல்லையா, எனக்கு மனசுன்னு ஒன்று இல்லையா, நீங்கள் எப்படி நினைக்கலாம், நான் நிவினோட எத்தனை நாள் அவரோட வாழ்ந்தேன் சொல்லுங்கள், அவரை லவ் பண்ணேன் அது கரெக்டு தான், ஆனால் அவரோட நான் எத்தனை நாள் வாழ்ந்தேன், ஒரே ரூம்குள்ளே இருந்தேன், நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம் அப்படின்னு காவேரி சொல்ல, உங்களுக்கு ஒன்றுமே புரியலையா விஜய், உங்களுக்கு ஒன்றுமே புரியலையா, ஏன் இப்படி இருக்கீங்க, ச்சே உங்களை போய் நான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, என்ன சொல்ல வர்ற நீ அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறா. உடனே காவேரி சொல்கிறாங்க, நான் நிவினோட அங்கே இங்கேன்னு சுற்றியிருக்கேன், இதே கொடைக்கானலில் நாங்கள் ரெண்டு பேரும் பைக்கில் போயிருக்கோம், எல்லா இடத்துக்கும் நானும் போயிருக்கேன், நான் அவரை உருகி உருகி லவ் பண்ணேன், எல்லாமே உண்மை தான், ஆனால் அதுக்கப்புறம் என்னோடய வாழ்க்கை உங்களோட தானே இருந்திருக்கு விஜய், ஒரே ரூம்குள்ளே நம்ம ஒரே பெட்டில் தூங்கி எந்திரிச்சிருக்கோம், இதுக்கப்புறம் நான் எப்படி இன்னொருத்தவரோட போய் வாழவேன்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்க விஜய்க்கு ஒரே அதிர்ச்சியாயிருது. அவர் அப்படியே ஷாக்காகி போய் நிற்கிறாரு. உடனே காவேரி கேட்குறாங்க, நிவின் கூட நான் அங்கே இங்கேன்னு பைக்கில் போயிருக்கேன், ரெண்டு பேரும் கையை பிடிச்சிருக்கோம், அந்த மாதிரி தான் இருந்திருக்கோம், ஆனால் ஒரு வருஷம் நான் உங்களோட ஒரே ரூமில் 24 மணி நேரமும் உங்களோட பேசிட்டு உங்களோட சிரிச்சுட்டு இருந்திருக்கேனே, அந்த வாழ்க்கையை நான் எப்படிங்க மறப்பேன் சொல்லுங்கள், நான் நிவின் கூட 24 மணி நேரமும் நான் இருந்திருக்கேன், நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேனா சொல்லுங்கள், நான் ஒரு வருஷம் உங்களோட 24 மணி நேரமும் உங்கள் முகத்தை பார்த்துட்டு நான் இருந்திருக்கேன், இந்த வாழ்க்கையவே நான் எப்படி மறக்க போகிறேன்னு நினச்சிட்டு நானே ஒரு பக்கம் வேதனையில் இருந்தால் திரும்ப நீங்கள் பழைய வாழ்க்கையை கொண்டு வந்து எனக்குள்ளே திணிக்கிறீங்களே, நானும் ஒரு பொண்ணு தானே, நீங்கள்லாம் உங்களை நான் என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி திரும்ப நடக்க ஆரம்பிச்சிடுறாங்க. நீ என்ன சொல்கிற காவேரி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, நான் ஒன்றும் சொல்லலை, நான் உங்களோட வாழவே விருப்பப்படலை, எனக்கு நிவின் வேணாம் நீங்களும் வேணாம், என்னை தனியாக விடுங்கன்னு சொல்லிட்டு காவேரி நடக்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே விஜய் வந்து பின்னாடியே ஓடுறாரு. காவேரி நில்லு, நான் சொல்கிறத கேளு, இப்போ அவர் வந்துடுவார் அப்படின்னு சொல்ல நிவினும் கரெக்டாக வந்து பைக்கில் நிப்பாட்டுறாரு. நிப்பாட்டினோன்னே வாங்க நிவின் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல காவேரி நின்றுறாங்க. காவேரி நின்றோடனே ரொம்ப thanks, ஆனால் நான் நினச்சி கூட பார்க்கல நீங்கள் இப்படி காவேரியை பத்திரமா கொண்டு வந்து என்கிட்ட விடுவீங்கன்னு இவர் சொல்ல, உடனே ஆமாம் நீங்கள் ரெண்டு பேரும் யார் ஃபஸ்ட்டு என் வாழ்க்கையில் தலையிடுறதுக்கு, உன்னோட என்னோட வாழ்க்கை வந்து நீ நிச்சயம் பண்ண பாரு ராகினி, அதோடய முடிஞ்சு போச்சு, அதுக்கப்புறம் உன் மேலே உள்ளது எனக்கு பரிதாபம் மட்டும்தான், அதுக்கப்புறம் நீ அவளை கல்யாணம் பண்ணலைன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நான் ஃபீல் பண்ணேன், அழுகுனேன், எல்லாமே உண்மைதான், ஆனால் இந்த ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நான் வந்து உன்னைய நினச்சி கூட பார்க்கல, ஒரு நாள் கூட நீ எனக்கு ஞாபகத்துக்கு வரவே இல்லை, அப்படி இருக்கும்போது நான் எப்படி உன் கூட வந்து சேர்ந்து வாழுவேன் நிவின் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் காவேரி கேட்குறாங்க. காவேரி கேட்குறத பார்த்துட்டு நிவினுக்கு ரொம்பவே ஷாக் ஆகுது. நான் அந்த 12 மாசத்துல ஒரு நாள் கூட நம்ம நிவினோட சேர்ந்து அங்கே போகணும் இங்கே போகணும், இல்லை கொடைக்கானலில் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சுற்றின இடம் எதையுமே நான் நினச்சி பார்க்கல. நீ நினச்சி பார்த்துருக்கலாம், ஆனால் நான் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் எனக்கு அந்த ஞாபகம்லாம் வரவே இல்லை. இதோ நிற்கிறாரு இவர் எல்லாத்தையுமே என்னை மறக்கடிக்க வச்சுட்டாரு. இவர் பண்ண மேஜிக்கில் நான் எல்லாத்தையுமே மறந்துட்டேன். எனக்கு சுத்தமாக இப்போ நிவின்கிறது ஒரு கேரக்டருங்கிறது எனக்கு ஞாபகம் இல்லை. அந்த மாதிரி இருக்கும்போது நான் எப்படி உன் கூட வருவேன் சொல்லு? நான் வேணால் வந்து உன் கூட ஜடம் மாதிரி ஒரு கல் மாதிரி வாழ்ந்தா உனக்கு ஓகேவா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நான் இப்போ விஜயோட ஒய்ஃபாக தான் உன்னோட வருவேன், பரவாயில்லையா? நான் நிவினோட லவ்வராக இப்போ இல்லை, விஜயோட ஒய்ஃபாக தான் நான் இப்போ இருக்கேன், பரவாயில்லையா? உன் கூட வரவா, நீ என்னை ஏற்றுக்கிறியா அப்படின்னு கேட்க நிவின் அப்படியே சிலையாக போய் நிற்கிறாரு. என்ன விஜய், நீங்கள் வந்து அப்படியே வந்து என்கிட்ட காவேரியை ஒப்படைக்கிறேன்னு சொன்னீங்க, ஆனால் அவள் மனசுக்குள்ள இப்படி போய் நீங்கள் இடம் பிடிச்சதுக்கப்புறம் இவளை என்கிட்ட போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் இவ எப்படி என்கிட்ட வருவா சொல்லுங்கள்? அப்போ இதெல்லாம் உங்களோட பிளான் தான். எப்படியும் வந்து இவகிட்ட ஆசை பாசம்லாம் காமிச்சு இந்த ஒரு வருஷம் நல்லா அவ கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவள் மனசில் நீங்கள் இடம் பிடிச்சதுக்கப்புறம் என் கூட அனுப்பி வச்சா அவள் எப்படி இப்போ வருவா, இவ எப்படி பேசுகிறான்னு பார்த்தீங்களா அப்படின்னு கேட்க உடனே காவேரி அவருக்கு தான் புரிய மாட்டேது, உனக்காவது புரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, விஜய் இருங்க நிவின் நான் இவள்கிட்ட பேசுகிறேன்னு சொல்லிட்டு விஜய் போய் மறுபடியும் காவேரிகிட்ட பேசுகிறாரு. காவேரி நீ என்ன பேசிகிட்டு இருக்க? நீ இந்த மாதிரிலாம் நினப்பேன்னு தெரிஞ்சிருந்தா நான் நல்ல முறையாக உனக்கு நடந்திருக்கவே மாட்டேன். சரி ஒரு வருஷம் என் கூட இருக்க போகிறேன், நல்லபடியாக என் கூட வாழணும்னு சொல்லிட்டு தான் நான் இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டேன். உன் மேலே எனக்கு எந்த ஃபீலிங்ஸும் இல்லை. நிஜமாவே என் மேலே உங்களுக்கு எந்த ஃபீலிங்ஸும் இல்லையா சொல்லுங்கள், நிஜமாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க உடனே விஜய் கண் கலங்கிக்கிட்டு இல்லை காவேரி இல்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. பொய், நீங்கள் பொய் சொல்கிறீங்கன்னு நல்லா உங்கள் கண்ணிலே தெரியுது, நீங்கள் பொய் சொல்கிறீங்க, கண்டிப்பாக எனக்குள்ள அதே ஃபீலிங்ஸ் உங்களுக்கும் இருக்கும், சொல்லுங்கள் விஜய் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு காவேரி வந்து விஜயோட சட்டையை பிடிச்சி குலுக்குறாங்க. உண்மையை சொல்லுங்கள், என் மேலே உங்களுக்கு எந்த ஃபீலிங்ஸுமே இல்லையா? நான் இங்கேயே செத்துறவா? அப்போ நான் செத்துட்டா நீங்கள் நிம்மதியாக இருப்பீங்களா சொல்லுங்கள்? நான் செத்துட்டா நீங்கள் ஃபீல் பண்ணவே மாட்டீங்களா? காவேரின்னு ஒரு கேரக்டர் உங்கள் வாழ்க்கையில் இல்லைன்னு நீங்கள் முடிவெடுத்துருவீங்களா? நாளையிலேருந்து நீங்கள் சந்தோஷமாக பழைய மாதிரி இருந்துருவீங்களா சொல்லுங்கள்? வெண்ணிலா ஒரு 4 மாதம் தெரியுமா வெண்ணிலா உங்களுக்கு? அவளோட 4 மாதம் இருந்ததுக்கே அப்படி அழுதிங்களே விஜய், நீங்கள் எப்படி என்னோட பிரிவை தாங்கிட்டு இருப்பீங்க? எனக்கு தெரியும் உங்களால் என்னைய மறந்து நீங்கள் இருக்கவே முடியாதுன்னு சொல்ல நிவின் எதுவுமே புரியாமல் அப்படியே நின்றுட்டு இருக்காரு. ஆனால் நிவினுக்கு நல்லா தெரியுது காவேரி இனிமேல் நம்மளுக்கு இல்லை அப்படிங்கிறது மட்டும். நிவின் நின்றுட்டே இருக்காங்க. இவங்க வந்து சட்டையை பிடிச்சி உழுக்கு உழுக்குன்னு உழுக்குறாங்க. விஜய் அப்போ நான் போயிடவா, உங்களை விட்டு போயிடவா, நீங்கள் இருந்துருவீங்களா? நான் இல்லாமல் நான் காலையில் என்னை பார்க்காம உங்களால் இருக்க முடியுமா அப்படி இப்படின்னு கேட்க இவர் அழுக வந்துடுது. இவர் அப்படியே அழுதுட்டு கீழே அப்படியே உட்காந்துடுறாரு. காவேரியும் கீழே உட்காந்துட்டு இங்கே பாருங்கள், இது ஒன்றும் விளாடுற காரியம் இல்லை. இப்போ என்னைய போன்னு நீங்கள் சொல்லிடுறீங்க, நான் திரும்ப வரவே மாட்டேன். நீங்கள் இப்போயே ஒரு முடிவெடுங்க. இப்போயே நீங்கள் சொன்னீங்கன்னா உங்கள் பின்னாடி நான் நாய்க்குட்டி மாதிரி வந்துடுவேன். ஆனால் நீங்கள் என்னைய நிவின் கூட போ, அவன் கூட போ இவன் கூட போன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா இங்கே நான் என்ன பண்ணுவேன்னே தெரியாதுன்னு இவங்களும் கீழே உட்காந்து அழுகுறாங்க. விஜய் ரொம்ப நேரம் அழுதுட்டு அதுக்கப்புறம் சரி நான் நிவின் கூடயும் போகலை, உங்க கூடயும் வரல, நான் எங்கேயாவது போகிறேன்னு சொல்லிட்டு சொல்லும்போது இவங்க டக்குன்னு விஜய் காவேரியோட கையை பிடிச்சி இழுக்கிறாரு. இழுத்து கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாரு. முத்தம் கொடுத்தோன்னே நெத்தியில் முத்தம் கொடுக்குறத பார்த்துட்டு நிவினுக்கு தூக்கி வாரி போட்டுருது. அவர் அப்படியே அழுதுட்டு பைக் எடுத்துகிட்டு கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் விஜய் வந்து ரொம்பவே காவேரியை இறுக்கி கட்டி பிடிச்சிட்டு, நீ எங்கேயுமே போவேணாம், நீ என் கூட தான் இருக்கணும், இங்கே பாரு நான் உன்னை போகணுன்னு சொல்லவே மாட்டேன், நான் கண்டிப்பாக உன்னைய விடவே மாட்டேன், நீ எங்கேயுமே போக வேணாம், நம்ம வீட்டுக்கே போயிடலாம் சரியா, அங்கே பாரு அழுகாத அழுகாதன்னு சொல்லிட்டு கண்ணெல்லாம் தொடச்சி விடுறாரு. காவேரியும் வந்து இவ்வளோ வாசம் மனசில் வச்சுட்டு இந்த மாதிரி என்னை நிவின் கூட அனுப்புறதுக்கு நீங்கள் பிளான் பண்ணி கொடைக்கானல் வர என்னை கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க பாருங்களேன் அப்படின்னு சொல்லி சாரி சாரி காவேரி சாரி காவேரின்னு சொல்லிட்டு மறுபடியும் கட்டி பிடிச்சிக்கிறாரு. சரி சரி போதும், மற்றதெல்லாம் வீட்டில் போய் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல மறுபடியும் சிரிச்சுட்டு ரெண்டு பேருமே கார் எடுத்துகிட்டு மறுபடியும் வீட்டுக்கு போகிறாங்க.